ம் அச்சம்மா சோபிகா அக்காவுக்கு ஐயம்மா ஐயோ பாசம் வேற அவனுக்கு இப்ப. பெருமை கத்துக்கிட்டு போயிட்டு வரேன் அம்மா, படுக்கிறேன், போயிட்டு வரேன். ம் வாங்க போலாம்.
பாய்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்க தான் உங்க Durga Gandhi, Rithika, Sobhika.
நாங்க தான் உங்க Durga Gandhi, Rithika, Sobhika.
தாத்தா, பாட்டி, தம்பி, சித்தி, சித்தப்பா, அப்புறம் அப்பா அப்பா.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நீங்க என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நாங்க வந்து ஊருக்கு கிளம்ப போறோம். அதுக்கு முன்னாடி நமக்கு நேத்திக்கு தான் சோபி சோபிக்காங்கிற பாருங்க, சுருதிக்கு வந்து வளைகாப்பு முடிஞ்சதா, அவங்க வந்து இங்க பாட்டி வீட்டு தான் வந்து இருக்க போறாங்க. அப்புறம் பாட்டிக்கும் சுருதிக்கும் ரெண்டு பேத்துக்கு சேர்த்து கொஞ்சம் மல்லிகை ஜாமான் வந்து நம்ம வாங்கிட்டு வர போறோம். அதான் அந்த வீடியோல பார்க்க போறீங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம்.
இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம்.
சொல்லு போலாம், சொல்லு
போலாம் சொல்லு.
போலாம் சொல்லிடு.
போலாம்.
போலாம் போலாம்.
கொஞ்சம் லேட் ஆகும், நீங்க போயிருங்க. ஒரு ஹோல்சேல் மார்க்கெட்டுக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா சேலம் ஸ்டோர் மளிகைன்னு சொல்லிட்டு கோயம்புத்தூர்ல நமக்கு ஹோல்சேல் இருக்கிற மாதிரி இங்கே நாமக்கல் எல்லா ஊர்லேயும் இருக்கும். இங்கே வந்து அந்த அரிசி அந்த மாதிரி எல்லா ஐட்டமும் கிடைக்கும். சுருதி எப்படின்னு ஒரு பத்து நாளில் பாட்டி வீட்டுக்கு வந்துடும். அதனால ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு தேவைப்படுற மாதிரி மளிகை சாமான் வந்து மொத்தமாக வாங்கலான்ட்டு. ஏன்னா நாங்கள் இன்னைக்கு ஊருக்கு போகிறோம். வாங்கி போட்டு போனோம்னா திரும்ப குழந்தை பிறந்தா தான் வரும். அதுக்கு தான் இப்போ வாங்க வந்திருக்கோம். பேக் பண்ணிட்டு மொத்தமாக போட்டதுக்கப்புறம் காமிச்சு சொல்லு.
கடையை வேணா காட்டலாம், கடை காட்டலாம்.
ம் ம் ஆமாங்க.
போடுறாங்க, இங்க போடுறாங்க.
அவனை பாரு முட்டாய் தின்னுட்டு
ஏய், இவெல்லாம் நீ தான் பண்ண. உடனே அந்த பிள்ளைய மட்டும் சொல்லுது பாரு.
இங்கே போட்டா
இங்க பாரு, அவன் எப்படி போய் நின்னுட்டு மிட்டாய் சாப்பிட்டுட்டு இருக்கான்ட்டு. தன்வந்தி என்னதுமா அது? என்னது?
முட்டாய்.
அச்சம்மா, யார் வாங்கி கொடுத்தா? யார் வாங்கி கொடுத்தா?
பெரியப்பா, அப்பா
யார் வாங்கி கொடுத்தா? இப்ப இவன் வேகமா அதை சாப்பிட்டு ரியாக்ஷன் பாருங்க எப்படி விடுறான்ட்டு.
அப்பா.
அப்போ ஒவ்வொன்றும் ஒரு டேஸ்ட்ல இருக்கும்னு நினைக்கிறேன். மா அவன் சாப்பிட்டுட்டு உங்ககிட்ட வாங்குறதா அவனோட ஃபர்ஸ்ட் பிளானு. மறைச்சு வச்சுக்கிச்சான் ரித்திகா.
இது என்னது?
சரி ஓகே, பாத்தீங்கன்னா நம்ம வீட்ல இருந்து வந்தாச்சு. என்ன ஜாமான் வாங்கியிருக்குன்னு மட்டும் பாத்துக்கோங்க. நம்ம வந்து கிளம்பலாம். மூக்கு வெங்காயம் எல்லாம் எடுத்து வெளியே வச்சுட்டு இருக்காங்க.
இது மட்டும் தங்க மட்டும் இது.
நம்ம என்னெல்லாம் வாங்கியிருக்கோம்னு சொல்லாமா எல்லாருக்கும்? ஹாய் சொல்லு எல்லாருக்கும்.
ஆய் ஆய் சொல்லு ஆய்.
ஹாய் சொல்லு. முட்டாய் சாப்பிட்டியா? என்ன மிட்டாய் சாப்பிட்டா?
அப்புறம் வேக வேகமாக சாப்பிட்டு.
வேக வேகமா சாப்பிட்டு பாப்பா.
சோபி சோபின்னு எப்படி கூப்பிடுறேன் சாமி.
சோபி கூப்பிடு, அக்கா கூப்பிடு. சோபின்னு சொல்லு. கை நீட்டக்கூடாது, குடுமா.
சோபி சொல்லி கூப்பிடு சாமி, சோபி கூப்பிடு.
சோபி சொல்லு, அக்கா சொல்லு, சோபி சொல்லு.
சொன்னீங்கன்னா அக்கா முட்டாய் தரும்.
சோபி சொல்லு.
சோபி சொல்லிடு, முட்டாய் தரும்.
ஏ, கை நீட்டக்கூடாது நீ போய்
சோபி சொல்லு,
தம்பி சோபி கூப்பிடு. சோபி கூப்பிடு.
சோபி சொல்லிடு,
கூப்பிடு.
சோபி சொல்லு, சோபின்னு கூப்பிடு, அப்பதான் முட்டாய் தரும்.
சோபி சொல்லு. சோபி முட்டாய் வேற வாயில இருக்குது.
சின்ன முட்டாய்.
சோபி சொல்லு.
சோபின்னு சொல்லிடு.
இங்க பாரு, பெரியம்மா உனக்கு இப்போ ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன் தான்.
சோபின்னு கூப்பிடுறியா இல்லையா?
இது
ஆமா
இல்லை, பாட்டிலெல்லாம் பெரிய பெரிய பாட்டிலெல்லாம் இருக்குது.
முடிஞ்சிருச்சு. இப்ப கூப்பிடு சோபியா.
முடிச்சு அந்த வளைய பாரு, முடிஞ்சிருச்சு. இப்ப கூப்பிடு சோபியமா.
சாமி சோபி கூப்பிடு.
முடிஞ்சிருச்சாமா?
ஆ, அவ்வளோதான். புளி இருக்குதுன்னா இது என்ன பச்சைக்கல் பருப்பா?
ஆ
இந்த இந்த பிள்ளைங்க எல்லாம் வந்தால் ஆ லீவ் விட்டாக்கா பிள்ளைங்களுக்கு கொண்டாந்து விட்டுறீங்க.
சரி, எப்படி இவங்களும் வந்துருவாங்களா? ம்
ஆனால் இப்பயும் எல்லாம் சொல்லி வச்சாச்சு பிள்ளைங்கிட்ட.
சொல்லி வச்சாச்சா என்னன்னு?
ஆமாம், எல்லாம் நாங்கள் வரேன்ட்டாங்க.
ஆ சரி உக்காரு. ஏன் நின்றுட்டே இருக்கா? ஸோ ஓகே, இப்போ வந்து நம்ம என்ன வாங்கியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அந்த ஹோல்சேலில் தான். நம்ம இதெல்லாம் கரெக்டாக டப்பாவில் போட்டு வச்சுக்கோ.
சோபி சொல்றா, ஒரே வாட்டி
ஆ
ஆ, டப்பா இருக்குது.
சொல்றா.
வெள்ள வெல்லம் பாரு, பனை வெல்லம் வாங்கிட்டு வந்திருக்கேன்
சோபி.
ம்.
சர்க்கரைக்கு பதிலாக. டீ வச்சு குடிப்பல்ல, எப்படியும் வரக்காப்பி வச்சு குடிப்ப.
ஆ சரி.
ஆ ஏய்
மா சோபின்னு சொல்ல சொல்லுங்கம்மா.
ஆ சோபி கூப்பிடு.
ஒரு நிமிஷம் இரு. குடு பாப்பா, தம்பி குடு. ஒன்று ஒளி வச்சு சாப்பிட்ற.
சரி.
சரி ஓகே, பார்த்தீங்கன்னா இது
டேய் அம்மா புள்ளாதே வந்துரும்.
நீ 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 இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. தன் வந்து அக்கா கொடுக்குறது தான் வாங்கி. ஆ அவ்வளோதான். நீ போ, நீ போதும் போ.
ஆ உக்காரு உக்காரு,
ஐயோம்மா,
உனக்கு எத்தனை இடம் தரோம்?
நீ உக்காரு.
நீ உக்காரு, பெரியம்மா உனக்கு எடுத்து எடுத்து கொடுக்குறேன், உட்காரு.
ஆ உக்காரு, நீ எடுத்து தர. ஆமாம் உக்காரு.
இந்தா இந்தா ஸ்நாக்ஸ்.
ஆ உக்காந்து உக்காந்து.
நீ ஸ்நாக்ஸ் கையில வச்சு சாப்பிடு.
ஓகே, பார்த்தீங்கன்னா துவரம் பருப்பு வந்து நம்ம ஒரு கிலோ வாங்கியிருக்கோம். நம்ம தூக்கி அப்படியே சாக்கில் போட்டு வச்சிரு. துவரம் பருப்பு ஒரு கிலோ.
அப்படி எடுத்து போட்டு
இது என்ன பருப்புமா?
ஆ இது தட்டைப்பயிறு.
ஆ தட்டைப்பயிறு அரை கிலோ.
அம்மா அது பச்சை பயிருமா.
தட்டைப்பயிறு.
தட்டைப்பயிறு.
உளுந்து ஒரு கிலோ. இது வந்து வடைப்பருப்பு ஒரு கிலோ.
ம்.
காக்கா தூக்கிட்டு போயிடுச்சு.
பாசிப்பருப்பு.
காக்கா தூக்கிட்டு போயிடுச்சு.
இந்த பச்சை பயிறு நான் சொன்னேனாங்க, பச்சை பயிறு.
ஆ பச்சை பயிறு நல்லதான்.
அப்புறம் எங்கள் பாட்டி தான் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் கொள்ளு ரசம் வைக்கிறது, கொள்ளு அரைச்சி வைக்கிறதுலாம் ஆயா மட்டும் தான் வைக்கும், நம்மளாம் வச்சதே இல்லை.
தம்பி கொஞ்சம்.
அதனால டக்குன்னு ஞாபகம் வந்துச்சு. கொள்ளு வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டேன். ஏன்னா எங்கள் பாட்டிக்கு அடிக்கடி வந்து சளி பிடிக்கும். அப்புறம் இந்த மாதிரி சுண்டெல்லாம் ஊற வச்சு சாப்பிடு, வேக வச்சு சாப்பிடு, ஏதோ ஒன்று பண்ணு.
ஆ
வெள்ளை சுண்டல், வேர்க்கடலை, கருப்பு சுண்டல்.
ம்
இந்த திராட்சை கேட்டல, கருப்பு திராட்சை, இன்னொரு திராட்சை வாங்கினேன், வெள்ளை திராட்சை.
ம் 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 ம்.
இந்த ரெண்டுமே வாங்கியிருக்கேன்.
வெள்ளை திராட்சையா?
முந்திரி, பாதாம், பேரிச்சம்பழம் ஒரு கிலோ வாங்கியிருக்கேன். இது வந்து விதை இல்லாதது. ஆ பேரிச்சம்பழம் ஒரு கிலோ.
ஆ சரி.
ம்.
ஹாய்,
ஏய்
அப்புறமா பார்த்தீங்கன்னா பனை வெல்லம் வந்து நம்ம ஒரு கிலோ வாங்கியிருக்கோம்.
ம்.
உப்பு வந்து ஒரு நாலு பாக்கெட் வாங்கியிருக்கேன். இந்த ரவை கோதுமை ரவை வாங்கியிருக்கேன். என்னைக்காவது உனக்கு நேரம் இல்லை அப்படின்னா ரவை கிண்டி ரெண்டு பேர் சாப்பிடுங்க.
ஆ சரி. ஆ சரி. ம்.
உங்களுக்கு எல்லாருக்கும் தான், உனக்கும் ஆயாவுக்கும் தான்.
ரவை சேமியா
ஆமாம். ஏ இதுக்குல்ல இதான் சேமியா தான் வாங்கியிருக்கேன்.
ம். இது கிண்டி தரேன்.
சேமியா சும்மா ஒரு ரெண்டு பாக்கெட் மட்டும் வாங்கினேன். அப்புறம் கோழி குழம்பு, மட்டன் குழம்பு, கறி மசாலா, மஞ்சத்தூள், அப்புறமா எல்லாம் சாப்பிட்டு கடைசி ஒரு ரசம் வச்சு சாப்பிடுவோம்.
ம்.
ஏய் ஓடுறான் ஒரு செகண்ட்ல ஓடிடுறான். நம்ம ம் அரிசி வந்து இந்த இந்த அரிசி தான் எடுத்து வந்திருக்கேன்.
வந்துட்டு திங்கக்கிழமையெல்லாம் வந்து வேலை செய்கிறாங்களாம்.
எப்படி இருக்குன்னு பாருமா அந்த தடவை.
கிச்சடி பண்ணு.
ஆ ஒரு சிப் எடுத்துட்டு வந்தேன்.
நல்லா இருக்கும். என்ன ஒரு டம்ளர் போட்டால் அது போதும், பொழுதுனிக்கும்.
சரிந்தா இந்த ஸ்நாக்ஸ் உனக்கு, இந்த ஸ்நாக்ஸு சுருதிக்கு, இந்தா
ஆ
ம் அங்கே வச்சிரு.
ஆ சரி
தம்பிக்கு. இல்லை உனக்கு இல்லை. இந்த தன் வந்து பெரியம்மா நான் உனக்கு வாங்கிட்டு வந்து சாப்பிடு. ஐயோ உள்ள ஸ்நாக்ஸ் இருக்குதுரோ, ஸ்நாக்ஸ்.
சாமி. ஆ ஆ ஏ
இந்தா பார்க்கவே இல்லையா இவ்வளோ நேரம்? ஏதோ கவர் நினச்சிட்டு இருப்பான். ஏ குஜு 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 டான்ஸ் ஆடு, டான்ஸ் ஆடு. அம்மா டான்ஸ் ஆடிக்காம குதிக்காத, டான்ஸ் ஆடு.
தனந்தா இல்ல, அப்படி இல்ல, அவனுக்கு அந்த டான்ஸ் இல்ல, இந்த டான்ஸ்.
இந்த டான்ஸா? அவ்வா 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 அவ்வா.
ஆனால் நாளைக்கு வந்து வேலைக்கு போயிட்டாங்க ரெண்டு
அந்த
சரி
பேர்.
எல்லாத்தையும் கீழே இறக்கி வைங்க, அப்பதான் டான்ஸ் ஆடுவான்.
சாமி
தனந்தா
சரி, பெரியம்மா ஊருக்கு போறேன். மெதுவா பெரியம்மா
நீ ரெண்டு பேரும் சோத்துனுங்க.
தனந்தா, அது கீழே வையேன்.
ஊருக்கு கிளம்புறேன். பெரியம்மா ஊருக்கு போயிட்டு வரேன். ஏய் ஏய் இங்க பாருடா.
நான் சம்பளம் தூக்கி வைக்கலாம்.
சாமி ஸ்நாக்ஸ் அந்த கவரில் போடு சாமி.
பெரியம்மா பெரியம்மா ஊருக்கு போயிட்டு வரேன்.
நான் சாமி நான் உள்ள எடுத்து போடு.
டாட்டா. ஒரு முத்தம், ஒரு முத்தம் கொடுத்துரு. எப்படியோ கிளம்புக்குறான் மொதல். சரி சுருதி,
ஏம்மா இந்தாம்மா, இது எடுத்துட்டு போமா உள்ள.
இது வர வர
பெரியப்பாவை பிரியறதுக்கு மனசு வரல. அம்மாவோட இப்ப பெரியப்பா தான் முக்கியம். பாய் தன்வந்துமா, பாய் பாய்
பாய் சொல்லிடு.
பாய்
பா. என்னது என்ன சிரிப்பு இது? சின்ன சிரிப்பு. பா அக்காவுக்கு முத்தா கொடுத்துரு.
அக்கா முத்த வச்சிரு அக்காவுக்கு.
முத்தம்
முத்த வை அக்காவுக்கு.
ம் அச்சம்மா.
பாய் பாய்
சோபிக்கு அக்காவுக்கு.
சோபி அக்கா வா, சோபி அக்கா.
பாய்டா. நான் ஊருக்கு போகணும்டா, எனக்கு ஸ்கூல் இருக்காதா?
ஆ சோபி அக்காவுக்கு முத்த வச்சிரு. முத்த வை சோபி அக்காவுக்கு. முத்த வச்சிரு.
ஐயம்மா ஐயோ ஐயோ பாசம் வேற அவனுக்கு இப்ப வீட்டுக்கு கிளம்புறப்பதான் பயங்கரமா வருது.
அதான் கட்டி
சரி முத்த வச்சிரு.
முத்தம் வச்சுரு.
அச்சம்மா
Flying kiss.
நீ வச்சிரு, கண்ணத்துல வச்சிரு அக்காவுக்கு.
சரி சரி சாமி.
இவ்வளவு நேரம் விளையாண்டுட்டு இருந்தாங்கல்ல.
கழுத்துல பத்திரம், தூங்கிட்ட பத்திரம்.
Bye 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 நண்பன்.
உள்ள எடுத்து போடுங்க.
ம்
உள்ள எடுத்து உள்ள போட்டு சாமி. அம்மா
ரவி உள்ள எடுத்து போடு.
போட்டுக்கோ.
பெரியம்மாக்கு முத்த வச்சிரு.
பாய்
பெரியம்மா பெரியம்மாக்கு வச்சிரு முத்தம்.
போயிட்டு வரேன் அம்மா, படுத்துறேன், போயிட்டு வரேன்.
ஆ ம்
ஆ
ம் வாங்க போலாம்.
பாய்
பாய் சொல்லு, பாய்.
ம் போயிட்டு பாய்.
பாய் பாய் நன்னது பாய் நன்னன் ஏ தன்னந்த் நன்னன் பாய்
பாப்பா ஏங்க நம்ம வீட்டுல ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க, எங்க கூட்டு போறேன்? சரி போங்க போங்க.
ஒருத்தர் அப்பா கூட உட்காந்துக்கோங்க.
ரித்திகா போயிருக்கா.
பாய்.
சரி நேரம் ஆச்சு சாமி வண்டிக்கு.
ஏறி உட்காருமா. நடுவுல உட்கார, நீ பின்னாடி உட்கார்றேன்.
புது பஸ் ஸ்டாண்ட் தான் அங்கே.
ஆமா
பார்த்து அதான போய் வாங்கிட்டு
பாடி தங்க. சரி அம்மா பாத்து பத்திரமா இரு. சுருதி பத்திரம், ஏதாவது ஒண்ணா கூப்பிடுங்க.
ஆ சரி.
அம்மா, பெரியம்மா பாய் சொல்லிடு.
போலாங்க.
ஆ சரி சார், புது பஸ் ஸ்டாண்ட் தான்.
டாட்டா தங்கம், டாட்டா டாட்டா டாட்டா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்
லைக்
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
பண்ணுங்க, கமெண்ட்
பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
நம்ம Durga Gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
மறக்காம Durga Gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
நீ சொல்லவே வேணாம், அவங்களே சொல்றாங்க.
மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ நோட்டிபிகேஷனா வரும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பேபி ஹார்ட் போடுங்க, இல்ல பேபி சிம்பிள் போடுங்க.
எல்லாருக்கும்
வணக்கம்.
டாடா.
பாய்.
ஏ டாடா சொல்லிடி நீ, என்னோடி நீ டாடா சொல்லிடு. நான் டான்ஸ் ஆடி காமிச்சிடுறேன் உங்களுக்கு எல்லாருக்கும்.
இங்க பாரு தன்னந்தா டான்ஸ் ஆடு.
டான்ஸ் டான்ஸ் ஆடு, டான்ஸ் ஆடி கட்டிடு, டான்ஸ் ஆடு.
டான்ஸ் ஆடு. நிக்கு நிக்கு நிக்கு
இதுதான் டான்ஸ்.
ஜிம்கு சிக்கோ ஜிம்கு சிக்கோ. ம் சரி, ஓகே, டாடா.
பாய்.
பாய்.